ஹாய் வணக்கம்ங்க. முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக்கில் மொத்தம் 3 விதமான ஹெர்பல் ஹேர் ஆயில் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான ஹேர் ஆயில் தான் ஹேர் ரீக்ரோத் ஆயில். இதில் வந்து கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள்லாம் சேர்த்து முக்கியமாக ரோஸ்மரி இலைகளை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்து அப்புறம் அதை யூஸ் பண்ணி இந்த ஆயிலை வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது ஒரே மாதத்தில் உங்களுடைய புது முடி வளர்ச்சி, அதாவது அந்த நியூ பேபி ஹேர்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து உங்களால் நல்ல விசிபிளாக பார்க்க முடியும். அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட்டு வந்து கிடைக்கும். ஏன்னா ரோஸ்மரி வந்து எப்பவுமே ரோஸ்மரி வாட்டராக யூஸ் பண்ணுறதை விட ரோஸ்மரியை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதிலிருந்து இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 3 விதமான ஆயிலை சேர்த்து ரெடி பண்ணும் பொழுது அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் வந்து கொடுக்கும். நிறைய பேர் ட்ரை பண்ணிவிட்டு அவங்களுடைய ரிசல்ட்ஸை வந்து நம்மகிட்ட ஷேர் பண்ணிட்டு வராங்க. உங்களுக்கும் இந்த ஆயில் பற்றி விவரங்கள் தெரியணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லைன்னா வெப்சைட் அட்ரஸ்க்கோ போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட 3 விதமான ஹெர்பல் ஹேர் ஆயில், நலுங்கு மாவு, இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வெப்சைட் அட்ரஸ்க்கோ இல்லைனா வாட்ஸ்அப் நம்பருக்கோ மெசேஜ் பண்ணி நீங்களும் அந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம்.